வணக்கம், நல்லுணவு நம் உணவு. இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் கைபேசியில் பார்த்தீங்கல்ல, இந்த படத்தை இன்னைக்கு கோலமாக வரைய போகிறேன். கோலமாக வரையறதுக்கு சதுரமாக இல்லாமல் இன்றைக்கி வட்டம் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இந்த வட்டத்துக்குள்ளார நீங்கள் பார்த்த படத்தை கோலமாக வரைய போகிறேன். அதற்கு கொஞ்சம் நிறங்கள்லாம் எடுத்து கலக்கிட்டு இருக்கேன். அந்த ஓவியத்தில் இருந்த படத்தை இப்போது நம்ம கோலமாக வரையறதுக்கான ஆரம்ப வேலை நடக்குது. இந்த பதிவில் அதிகம் நம்மளால் பேச முடியாது, நம்மளுடைய வேலை அந்த மாதிரி. இதை வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறங்கள் என்னென்ன கலக்கிறேன் அப்படிங்கிறதையும் காட்டிட்டு தான் செய்கிறேன். அப்படியே பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த பதிவு பிடிச்சவங்க மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி நம்மளுடைய அலைவரிசையை புதுசாக பார்க்குறவங்களும் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்களும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு தொடர்ந்து பாருங்கள்.
நீங்கள் பார்த்த படத்தை இன்றைக்கி அப்படியே வரையல, ஏன்னா அது சதுரம், நம்ம வந்து வட்டத்துக்குள்ளார வரையறதுனால கொஞ்சம் மாற்றி வரைஞ்சிருக்கேன். கூடவே நம்மளோட கிறிஸ்மஸ் தாத்தாவினுடைய தொப்பியையும் வரைஞ்சிக்கலாம். கிறிஸ்மஸ் தாத்தாவே வரையணும்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்கான நேரம் பத்தலை. இந்த கோலம் போட்டு முடிக்கவே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளவுதான், அழகான பனி விழும் இந்த கிறிஸ்மஸ் இரவினை வரைஞ்சி முடிச்சாச்சு. கோலம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கோலத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதன் நிறமா இல்லை இதன் அழகா, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தவறாமல் கீழே கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். மேலும் நம்முடைய அலைவரிசைக்கு ஒரு விருப்பம் கண்டிப்பாக கொடுத்துட்டு போங்க. இந்த கோலம் பிடிச்சவங்க நம்மளுடைய அலைவரிசை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு தொடர்ந்து பாருங்கள். இத்தோட நிறுத்திக்கிறேன். ஒரு க்ளோஸ்அப் வியூ நெருங்கி போய் பார்த்துட்டு வந்து நிறுத்திக்கலாம். நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத தவறாமல் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு அழகிய கோலத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.